அமர்நீதி நாயனார். பழையாறை என்னும் அழகான ஊரிலே அமர்நீதி நாயனார் வாழ்ந்தார். அவர் ஒரு வர்த்தகர். கடையில்
தங்கம், வெள்ளி, துணி எல்லாம் விற்கிறார். ஆனால் அவருக்கு அவை எல்லாம் முக்கியமில்லை. அவர் ஒரு விஷேசமான விஷயம் செய்தார். என்ன தெரியுமா? அவர் சிவபெருமானை மிக அதிகமாக நேசித்தார். சிவபக்தர்களை பார்த்தால் அவர்களுக்கேதாவது தேவைப்படுகிறதா என்று உடனே கேட்பார். உணவு வேணுமா? குடிநீர் வேணுமா? துணி வேணுமா என்று அன்புடன் பார்த்துக் கொள்வார். அவரது மனைவியும் மகனும் கூட அவரைப் போலவே சிவபக்தி கொண்டவர்கள். ஒரு நாள் நடந்த அதிசயம். ஒரு நாள் ஒரு பெரியவராக தோன்றியவரோடு கூந்தல் வீசும் வாசல் அருகே வந்தார். அவர் மிகவும் கோவணக் கள்வர் மாதிரி தோன்றினார், உடம்பு அழுக்குடன், கிழிந்த துணியுடன். அவர் சொன்னார், நான் சிவபக்தன். என்னுடைய கோவணம் பழையதாகிவிட்டது. உன்னிடம் புதியதைக் கேட்கிறேன். அமர்நீதி நாயனார் சொன்னார், அவ்வளவுதானா? நிச்சயமாக தருகிறேன். அவர் அழகான புதிய கோவணத்தை கொண்டு வந்தார். ஆனால் அந்த பெரியவர் சொன்னார், இதை தராசில் வைத்து பழையதுடன் சமமாக இருக்கிறதா என்று பார்ப்போம். தராசில் கிழிந்த கோவணம் வைத்தார்கள். புதியதை வைத்தார். சமமா வந்ததா? இல்லை. அமர்நீதி ஒன்றும் பதறவில்லை. இன்னும் ஒரு கோவணம் வைத்தார். இன்னும் ஒன்றும் வைத்தார். ஆனால் சமமில்லை. அந்த நேரத்தில் அமர்நீதி நாயனார் மிகவும் அமைதியாக சொன்னார், எனது உடலும் மனமும் சிவனுக்கே. நான் தராசில் ஏறுகிறேன். அவர் தராசில் ஏறினார். சமமா வந்ததா? இல்லை. பின்னர் அவரது மனைவி ஏறினாள். மகனும் ஏறினான். அப்படித்தான் தராசு சமமானது. அதிகம் மகிழ்ச்சியோடு அந்த தராசு மேகங்களை கடந்து மேலே மேலே சென்றது. அந்த தருணத்தில் அந்த கோவணக் கள்வர் உண்மையில் சிவபெருமான் நான் தான் என்பதை கூறினார். அவர் மகிழ்ச்சியுடன் சொன்னார், நீங்கள் என்னை முழுமையாக நேசித்தீர்கள். உங்களை என் லோகம் சிவலோகம் கூட்டிக் கொண்டு வருகிறேன். அமர்நீதி நாயனார், அவரது மனைவி, மகன் எல்லோரும் அந்த நாள் முதல் சிவபதத்தை அடைந்தனர். சத்தியம், பக்தி, சேவை இவை உள்ளவர்களை இறைவன் தனிப்பட்ட முறையில் தேடிச் சென்று ஆசீர்வதிப்பார். உலகை ஒரு நொடியில் சுற்றி வர எங்கள் சேனலை மெருகூட்ட லைக், ஷேர் செய்யுங்கள். மிக்க நன்றிகள்.